திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஆலகால படப்பை மடப்பியர் ஈரவாலர வெற்றும் விழுச்சியர் யாவராயினுணத்தியழைப்பவர் தெருவூடே. ஆடி ஆடி நடப்பதோர் பிச்சியர் பேசி ஆசை கொடுத்து மருட்டிகள் ஆசை வீசி அணைக்கும் முலைச்சியர் பலரூடே. மாலையோதி விரித்து முடிப்பவர் சேலை தாழ நெகிழ்த்தரை சுற்றிகள் வாசம் வீசு மனத்தில் மினுக்கிகள் புறவாலே. மாயை ஊடு விழுத்தி அழுத்திகள் காம போக வினை குலுனை பணி வாழ்விலாமல் மலச்சனனத்தினில் உழல்வேனோ. மேலை வானொருரைத்த சரற்கொரு பாலனாகி உதிர்த்தொரு முனிக்கொரு வேள்வி காவல் நடத்திய கற்குரு அடியாலே. மேவியே மிதிலை சிலை செற்றுமென் மாது தோல் தழுவிப்பதி புக்கிட வேறு தாயடவிக்குள் விடுத்த பின் அவனோடே.